இமயமலையில் இருக்க பனிப்பாறைகள் வந்து 65% வந்து போயிடும் 2050 வாக்கில். இமயமலை கிட்ட பனிப்பாறைகள் நம்பிதான் இந்தியாவில் 50 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். குறைஞ்சபட்சம் பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த 5 மாநிலங்களில் உள்ள மக்களுக்கு குடிதண்ணி, விவசாயத்துக்கான தண்ணி எதுனா இமயமலை பனிப்பாறைகள் தான். அந்த பக்கமும் சரி, ராஜஸ்தான், பஞ்சாபும் சேர்த்துட்டுனா கிட்டத்தட்ட 65-70 கோடி மக்கள் இமயமலையை மட்டும் நம்பி இருக்கிறார்கள். நீங்கள் அதில் 65% ஐஸ் வரும் 2050க்குள் போய்விடும் என்றால் இந்த 50 கோடி மக்கள், 60 கோடி மக்கள் எங்கே இடம்பெறப் போகிறார்கள்? எங்கே போக போறாங்க? தண்ணி இருக்காது. ஏற்கனவே சத்தீஸ்கர்லேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து நம்ம ஊருக்கு வந்து வேலை பார்க்க வராங்க. அப்போ இன்னும் உள்நாட்டு அகதிகளாக, இன்டர்னல் ரெஃப்யூஜிஸாக இடம்பெயர்ந்து வந்தால் இவர்களை தாங்க கொள்ளக்கூடிய ஒரு நிலப்பரப்பு இந்தியாவில் எந்த மாநிலத்திடம் உள்ளது? யார்ட்டையும் கிடையாது. யார்ட்டையுமே அந்த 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 கெப்பாசிட்டி கிடையாது. நீங்கள் 70 கோடி மக்கள் எந்த மாநிலம் தாங்கும்?